வணக்கம் வணக்கம் அன்பு மக்களே. கோவையிலிருந்து அன்னூர் சத்தியமங்கலம் ரோடு புளியம்பட்டியில் பஸ் நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் டிடிபி சைட் குறைந்த விலைக்கு விற்பனைக்கு வந்துள்ளது. கோபி செட்டிப்பாளையம் பஸ் ரூட்டில் மெயின் ரோடு கவனியுங்கள், இந்த பூமி அமைந்துள்ளது. ஒரு சென்டின் விலை 3 லட்சம் அங்கு உள்ளது. இந்த வருட ஆஃபர் 2.75 லட்சத்திற்கு ஒரு சென்ட் தருகின்றோம். 2.75 சென்டில் இருந்து 4 சென்ட் வரை உள்ளது. வடக்கு தெற்கு சைட்டுகள் அமைந்துள்ளது. இந்த லேஅவுட்டின் சிறப்பு பல வீடுகள் அமைந்துள்ளது. EDITON INTERNATIONAL SCHOOL மற்றும் மிகவும் பிரசித்தி பெற்ற குமரன் குன்று மலைக்கு அருகில் நடந்து போகின்ற தூரத்தில் தான் இந்த பூமியானது அமைந்துள்ளது. கோபி மெயின் ரோடு என்பதால் 5 நிமிடத்திற்கு பஸ் வசதி அங்கு அமைந்துள்ளது. அன்பு நண்பர்களே, விரைவாக இந்த பூமியை பாருங்கள். லோ பட்ஜெட்டில் உள்ளதால் வந்து பார்த்து உடனடியாக உங்கள் பூமியை, இந்த இடத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.